நாயகரே பூற்றி திரு அண்ணாமலையாரை பூற்றி குரு வாழ்க குருவை துனை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் வடிவேல் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் சுவாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானோட நட்சத்திரம் ராகு பகவானோட இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாதி நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களோட குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் குணம் எப்படி இருக்கும் எப்பேற்பட்டவராக அவர் மனநிலையில இருப்பாரு எது சார்ந்த விஷயங்கள அதிகம் அவர் ஈர்ப்பார் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம் இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இயல்பாகவே இறக்க குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு வசீகரிக்கிறமான ஒரு பேச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு அதே போல் ஒரு எப்போதுமே பாக்குறதுக்கு ஒரு இளமையான ஆகவே இருப்பாங்க இளமையாக தன்னை வச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான நூல்கள் அழிச்சு அது சார்ந்த அறிவு நிறையவே இருக்கும் எதை அதுக்கு பதில் விவாதம் பண்றதுல ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பாரு எதையும் எடுத்தவனை நம்பிட மாட்டாரு அது சார்ந்த நூல்களை படிச்சு அதுல ஒரு தெளிவு கண்டதுக்கு பிறகு பண்ணுவாரு தெய்வீக நம்பிக்கை இவருக்கு உண்டு தெய்வீக அனுக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இவருக்கு உண்டு தெய்வம் இவர்கிட்ட பல்வேறு விதமா கனவுகள் நினைவுகளில் பேசக்கூடிய அமைப்பு இவருக்கு இயல்பாகவே உண்டு அப்படின்னே சொல்லணும் அரசாங்கத்தில் இருந்தால் உயர் பதவியில இருப்பார் அதே போல் நட்பு பாராட்டக்கூடிய ஆள் எந்த சூழ்நிலையிலும் தன்னோட நிலை மாற மாட்டார் ஒழுக்கம் மாற மாட்டார் நேர்மையா இருப்பாரு மனதில் பட்டதை உடனே சொல்லிடுவார் பட்டனு உள்ளத உள்ளபடி நேர்மையா பேசக்கூடிய ஆற்றல் வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு அதே போல ஒரு காரியத்தை எடுத்துட்டா அந்த காரியத்தை முடிக்கிறத வரையும் தூங்க மாட்டார் அப்படின்னே சொல்லணும் கங்கணங்கட்டின்னு செஞ்சே ஆவேன் கட்டி செய்யக்கூடியவர் ஆமா அதே போல தன் பல பேர் இருந்தாலும் இவர் பார்க்கறதுக்கு தனித்துவமா அந்த இடத்துல தெரிவார் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர் நீர்மை நேர்மையை நீதி நேர்மையை போற்றக்கூடியவராக இருப்பார் மற்றவர்களோட கருத்துக்களை அப்படியே எடுத்துக்க மாட்டாரு அதே நேரத்துல நல்லது கெட்டத பகுத்து பார்த்து செய்யக்கூடியவர் பகுத்து பார்த்து செய்யக்கூடியவர் எல்லாத்தையும் ரசிக்கக்கூடியவர் ரசிகர் அப்படின்னே சொல்லணும் அதே போல் நெரு எவ்வளவு பெரிய நெருக்கடியான விஷயங்கள் இவர் வாழ்க்கையில வந்தாலும் ஹம் அதை ஈஸியா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் மன தைரியம் இருக்கும் அந்த அளவுக்கு தைரியம் இருக்கும் அப்படிப்பட்டவர் அப்படின்னே சொல்லணும் எப்போதுமே எந்த ஒரு தன்னோட கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சந்திச்சு சாமர்த்தியமாக அது வந்து தன்னை விழச்சிக்குவாரு அதில் வெற்றியும் காண்பார் அப்படின்னே சொல்லணும் அதே போல் மனைவிகள் பிள்ளைகளிடத்தில் அன்பு செலுத்தக்கூடியவர் பெரியோர்களை மதிக்கக்கூடியவர் மதிப்பு கொடுத்து நடந்துக்குவார் ஆமா அக்கம் பக்கத்து வீடுகள்ல இவரை பார்த்தாலே ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது பார்த்தவனே வர்ற அளவுக்கு பழக்க வழக்கங்கள் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னே சொல்லணும் அதிக உணவு உணவு வகையில ரொம்ப ருசிச்சு சாப்பிடக்கூடியவர் உணவு பிரியர் அப்படின்னே கூட சும்மா சொல்லலாம் அது இல்லாம ரொம்ப சுதந்திரமா எல்லா விஷயத்துலையும் இருக்கணும்னு ஆசைப்படுவார் இவர் சுதந்திரத்தை யாராவது தட்டுனா அவர்களை விரட்டி அடிப்பாரு அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நற்குணங்கள் நிரம்பிய ஆளா இவரு இருப்பார் அது மட்டும் இல்லாம இவருக்கு இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு இன்னொரு விஷயம் பேச்சாற்றல் அப்படிங்கிறது இவருக்கு நல்லாவே இருக்கு அது மட்டும் இல்லாம இவர் கொஞ்சம் சுய சிந்தனை உடையவராக இருப்பாரு ஒரு இனிமையான நடத்தை உள்ளவராகும் இவர் இருப்பாரு கலை இசையில் ஆர்வம் இருக்கும் இவர் அதே போல் இந்த நீதி வழங்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையாக உள்ளதை உள்ளபடி சரி தவறு அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்து சொல்லக்கூடியவர் பேசக்கூடியவர் தொண்டு செய்பவர் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு விருப்பத்தோட வாழ் அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதற்கான உழைத்து வாழக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட கிரக நிலைகள் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னாக்க என்ன மாதிரி விஷயங்களை அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் குடி பழக்கத்துக்கு அடிமையாக கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு உண்டு புகைப்பழக்கத்துக்கு சூர்யா அடிமையாக கூடிய பல விஷயமும் இவர்களுக்கு உண்டு இதனை கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்க ஆர்வம் காட்டுவாங்க சிகரெட்டு அடிக்கிறதுனையும் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள் தான் இந்த நட்சத்திர சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அதே போல சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரி வேடைகள் தொழில்கள் இவங்களுக்கு அமையும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதாவது போக்குவரத்து துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு சுற்றுலா மற்றும் பயணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஆர்கனைசேஷராக இவங்களுக்கு வேலைகள் அமையும் திரைப்படத்துறையில் இவங்களுக்கு தொழில் வேலை அமையும் அடுத்து தொலைக்காட்சி துறை கலை இலக்கியங்கள் கண்காட்சி இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க அது மட்டும் இல்லாம அலங்கார பொருட்கள் தயாரிக்கிறது அறிவியல் அறிஞராக இருக்கிறது நீதிபதி கலைஞர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் இவங்க ஈடுபட்டிருப்பாங்க பேக்கரி தொழில் செய்வாங்க பேக்கரியில் வேலை பார்ப்பாங்க ஆமாம் பால் பண்ணை வச்சு நடத்துறது உதவியாளராக இருக்கிறது ஒளிப்பதிவு இந்த மாதிரி விஷயங்கள் வாசன திரவியங்களை தயாரிக்கிற தொழிற்சாலை நடத்துகிறது இல்லை அதை வாங்கி விற்கிறது கண்ணாடி தயாரிப்பு தொழிற்சாலை கண்ணாடி உபகரணங்களை பயன்படுத்துகிறது அதே போல் மின் உபகரணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏசி பிரிட்ஜ் வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இது சார்ந்த துறைகள் அனைத்துமே இவங்க ஈடுபடுவாங்க இது சார்ந்த தொழில்கள் செய்வாங்க இது சார்ந்த இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு இதெல்லாம் ஏற்ற தொழில்கள் மற்றும் வேலைகளாக இருக்குது அப்படின்னே சொல்லணும் இதுல சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எப்பேற்பட்ட விஷயத்த சந்திக்குது அப்படின்னு கேட்டோம்னா அறிவு கூர்மை உள்ள புத்திசாலிகள் அப்படின்னு சொன்னா சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அதே போல் துணிச்சல் ரொம்ப அதிகமாக உள்ளவங்க பட்டம் படிப்புகளை ரொம்ப விரும்பக்கூடியவங்க சின்னவர் தெரியவர் சிறுபிள்ளை கூட மரியாதை கொடுத்து பேசக்கூடிய குணம் உண்டு உதவி கேட்டு வந்தவருக்கு உதவி செய்கிறதுல ரொம்ப அக்கறை செலுத்துவார் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் எல்லா அன்பு பாராட்டுவார் தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும் அதே போல் மனசாட்சிக்கு பயந்து உள்ளதா உள்ளபடி மனசாட்சி படி நடக்கக்கூடியவர் எதிரிகளை ஈஸியா அடையாளம் கண்டுபிடிப்பார் அதே நேரத்துல எதை எந்த தவறை தட்டி கேட்க தயங்க மாட்டார் சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவர் எப்படி இருப்பாரு அப்படின்னா அதிக அன்பு கொண்டவராக இருப்பாரு அதே போல எதை பற்றியும் பெரிய கவலைப்பட மாட்டாரு ஒரு ஒழுக்கமா தன் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாவாக தன் அம்மாவுக்கு தன்ன நல்ல மகனாக மனைவிக்கு நல்ல கணவராக அந்த ஒரு நெறிமுறை மாறாத ஒரு எடுத்துக்காட்டோடு இப்படி இருந்தா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாழணும்னு நினைக்கிறவர் வாழ்றவர் அப்படின்னா இந்த பாதத்தில் உள்ளவங்க தான் அதிர்ஷ்டங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி உண்டு ஏதாவது விஷயத்தில் அதிர்ஷ்டவசமாக இவங்களுக்கு பணம் வந்தமணியாமே இருக்கும் போட்டிகள் பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடியவர் ஆமா எப்போதுமே துடிப்போட இருக்கக்கூடியவர் ஆமா எல்லாருக்கிட்டேயும் சுவராஜ்யமாக அருமையாக பேசக்கூடியவர் எல்லாத்துலேயும் எப்ப எதை எப்படி எப்ப எப்படி பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பேசக்கூடியவர் நேரத்துக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி எதை ஒட்டி பேசணும் எதை வெட்டி பேசணும் அப்படின்னு அந்த காலச்சூர்ணைக்கு ஏற்ற போல பேசக்கூடிய திறமைப்படுத்தவர் அப்படின்னே சொல்லணும் அடுத்து சிவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவர் எப்படி இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உறவினர்கள்ட்ட ரொம்ப அன்பும் அக்கறையும் கொண்டவராக இருப்பாரு அதே போல தாயே தாயும் தாய் மீது ரொம்ப அன்பு கொண்டவர் தாயோட பேச்சுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லணும் தெய்வ நம்பிக்கை உடையவர் குடும்பத்தின் எதிர்கால தேவைக்கு சொத்து சேர்க்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லவங்க மற்றவங்க எது யாரு என்ன சொன்னாலும் தம் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர் குடும்ப உறுப்பினர்களை அப்படியே நம்பக்கூடியவர் ஆமாம் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை பார்த்திங்கன்னா அன்போடு அனுசரித்து மரியாதையோ நடத்துறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் அதே போல் வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகம் உழைக்காமலே இவர்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இயல்பாகவே அமைஞ்சுவிடும் ஏன்னா அதிர்ஷ்டசாலிகளா இருப்பாங்க எதை தொடுறாங்களோ அது வந்து ஈஸியாக அவங்களுக்கு அந்த விஷயத்துலேருந்து கர்ம வினைப்படி ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும் அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா கோயில் தலங்களுக்கு போகிறத ரொம்ப விரும்புவாங்க போய்ட்டும் வருவாங்க ஆமாம் இப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம சுவாதி நட்சத்திர அன்பர் சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த அன்பர்கள் என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும் அதுக்கு முன்னால என்ன மாதிரி உடல் நிலையில என்ன எந்த அளவுக்கு அக்கறை செலுத்தணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது வயதிற்கு ஏற்றாற்போல சிறுநீரக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு சிறுநீர் தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லணும் அது இது மூன்று விஷயம் தாங்க இருக்குது அதனால இது மூன்று விஷயத்திற்கும் அதற்கு ஏற்ற உணவுகளை எடுத்துக்கிறதும் உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கிறதுலையும் அக்கறை செலுத்தணும் அடுத்து இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை இவங்க வழிபட வழிபட இவங்க வாழ்க்கையில செல்வ செழிப்போட ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கைய சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் வருமானத்தின் வருமானம் குறையாம வாழ்றதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா கௌரவமாக அந்தஸ்தோடு வாழ வைப்பார் நம்ம லட்சுமி நரசிம்மர் லட்சுமி நரசிம்மரை வழிபட வழிபட பொன்பொருள் ஆரோக்கியம் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட எப்போதுமே நல்லா இருந்துகிட்டே இருக்கும் ஆமா மேலும் உங்களோட நட்சத்திரம் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் சுந்தர தரப்படுவேன் நன்றி வணக்கம்